வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது நிறுவனத்தின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி சம்பளம் பதினைஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளர்களுக்கு உடன் பணம் செலுத்துதல் எங்கள் முக்கிய சர்வீஸ் ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே போ சொ சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க, தனி வீடுங்க, பங்களா டைப்பில் இருக்குங்க. நல்ல ப்ரைம் லொ லொக்காலிட்டிங்க. நல்லா அக அகலமாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங் இருக்குது. நல்ல இடம் விட்டு கட்டியிருக்காப்புல. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஏரேஷன் இருக்கும், காற்று இருக்கும். நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. நல்ல ப்ரைம் லொக்கேஷனுங்க. சென்னையில் அரும்பாக்கத்தில் இருக்குது. தனி வீடுங்க. லேண்ட் ஏரியா வந்து மூவாயிரத்தி அறநூறு சதுரடி, அதாவது ஒன்றரை கிரவுண்டுங்க. கட்டப்பட்டது ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டியிருக்காங்க. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம், கிரவுண்ட் ஃப்ளோருக்கு, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு டூ பிஹெச்கே யூனிட்டே நாலு இருக்குங்க. தோராயமாக பன்னெண்டு ஆண்டுகள் கட்டிடம். வாகன நிறுத்துமிடம் உள்ளது. முப்பது அடி பிரதான சாலை. வங்கி விலை வந்து நாலு நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி இருபத்தேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல ப்ரைம் லொக்கேஷன், அரும்பாக்கத்தில் இருக்குது. தனி வீடு, நில லேண்ட் ஏரியா மூவாயிரத்தி அறநூறு சதுரடி, கட்டப்பட்டது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம் ரெண்டு பிஹெச்கே யூனிட் வந்து நாலு இருக்குங்க. தோராயமாக பன்னெண்டு வ வருஷங்க. வாகன நிறுத்தமிடம் உள்ளது. முப்பது அடி பிரதான சாலை, இதுக்கு முன்னால் முப்பது அடி இருக்குங்க. ரோடு ரோடு விட்டு. வங்கி விலை நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். ஏழாம் தேதி இருபத்தேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பூந்தமல்லி சாலையிலேருந்து இரநூறு மீட்டருங்க. கோயம்பேடு நூறடி சாலை சந்திப்பிலிருந்து எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இந்த சொத்து இருக்குது. கோயம்பேடு பேருந்து நிலையம் மற்றும் கோயம்பேடு மெட்ரோ நிலையத்திலிருந்து ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீ வீடு அமைஞ்சிருக்குங்க. முப்பது அடி பிரதான சாலை. வங்கி விலை நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி இருபத்தேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பூந்தமல்லி சாலையிலேருந்து இரநூறு மீட்டரில் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கோயம்பேடு நூறு அடி சாலை சந்திப்பிலேருந்து எண்ணூறு மீட்டர் இருக்குது. கோயம்பேடு மே பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் இந்த வீட்டிலேருந்து போனால் ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டருங்க. உங்கள் இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கிக் கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் கூ லைக் அனுப்புனா தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் எப்போல்லாம் புதுசாக வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் அனு அனுப்பிட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்தும் உங்களுடைய இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் செய்யலாம். நீங்கள் லைக் பண்ணுவதை அழுத்தினா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ.